நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி 639வது பகுதியாக பார்க்க போகிறது ஒரு கிராம சிவாலயம் தான். இந்த சிவாலயத்தோட வரலாறு, எப்படி இந்த கோவில் இப்போ கட்டப்பட்டிருக்கு, யார் இதை பார்த்துன்னு இருக்கா, எல்லா விவரத்தையுமே வந்துட்டு எனக்கு முகநூல் மூலியமாக கிடைச்ச என்னோட சகோதரர் திரு கடம்பூர் விஜய் அவர்கள் ஒரு பதிவில் போட்டிருந்தார். அவர் போட்டிருந்த விவரங்களை அப்படியே நான் இன்னைக்கு வார்த்தைகளால் சொல்ல போகிறேன். அவர் எழுத்தில் எழுதியிருந்தார், அதையே தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்ல போகிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாச வட்டத்தில் கும்பகோணத்துலேருந்து சுவாமி மலைக்கு போகிறோம் இல்லையா, அங்கேருந்து அப்படி போகும்போது இந்த கூனஞ்சேரி, அண்டங்குடி அப்படிலாம் வரும், பட்டவர்த்தி அப்படி நிறையா ஊர்கள் வரும். அந்த பட்டவர்த்தி, கூனஞ்சேரி, அண்டங்குடி எல்லாத்த பற்றியுமே நான் முன்னாடி பதிவுகள் போட்டிருக்கேன். அவ்வளோ தூரம் போன எனக்கு அங்கேருந்து கூனஞ்சேரியிலேருந்து இன்னும் ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த கோவிலை போன தடவை பார்க்க கிடைக்கல. அதுக்கப்புறமா இந்த வருஷம் ஆரம்பத்தில் நவம்பர் இது ஏப்ரல் கிட்ட கடம்பூர் விஜய் அவர்கள் இந்த பதிவை பற்றி போட்டிருந்தார், இந்த கோவிலை பற்றி. அதை பற்றி போடும்போது அடுத்து பாக்கியம் கிடச்சா போகணும்னு நினச்சேன். இறைவன் கருணையினால் இந்த தடவை போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. இந்த ஊரோட பேர் வந்து தாவரங்குடி. என்னத்துக்கு தாவரங்குடின்னு பேர் வந்தது தெரியல. ஆனால் ரெண்டு பக்கமும் வீடுகளில் நீண்ட தாவரங்கள்லாம் இருக்கிற தாவரம் இருந்து தாழ்வாரம் இருக்கிறபடியாக அதுதான் மாறி தாவரம் அப்படின்னு ஆயிடுத்தோ அப்படின்னு சொல்லி அவர் எழுதியிருந்தார். அதாவது தாழ்வாரங்களை கொண்ட குடியமைப்புகள் இருந்த இடம் இன்னைக்கு தாழ்வார குடிங்கிறது மாறி தாவரங்குடின்னு ஆயிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி எழுதியிருந்தார். அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குளம் இருந்ததாம். அந்த குளத்துக்கரையில் 1000 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு சிவாலயம் இருந்திருக்கு. கொள்ளிட நதியில் தண்ணி அடிச்சுண்டு வரும்போது நிறைய கிராமங்கள்லாம் பாதிப்படைஞ்ச சமயத்தில் இந்த சிவாலயமும் காணாமல் போயிருந்திருக்கு. ஆனால் சிவாலயம் காணாமல் அடிச்சுண்டு போயிருந்தா கூட ஒரு லிங்கம், ஒரு தட்சிணாமூர்த்தி, ஒரு நந்தி இவா ஒண்டி கிடச்சிருந்திருக்கா. அதை ஒரு ஆலமரத்துக்கு அடியில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்திருக்கா. அப்படியே பூஜை வச்சும் அந்த மாதிரி பண்ணியும் அந்த ஆலமரத்துக்கு அடியிலே நிறைய வருஷங்கள் ஓடி போயிருந்திருக்கு. அவரோட பதிவுலேருந்து பார்த்தேன்னா சில 100 வருஷங்களே போயிருக்கணும் அப்படின்னு எழுதியிருக்கார். அதுக்கப்புறமா அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்து அந்த நந்தி மேலேயே ஏறி விளையாடி எல்லாம் செஞ்ச ஒரு பெண்மணி. அந்த பெண்மணிக்கு இந்த சுவாமியை, இந்த விக்கிரகங்களை ஜாக்கிரதையாக எடுத்து கோவில் கட்டணும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை இறைவனே கொடுத்துருந்துருக்கார். அந்த மாதிரி செஞ்ச அந்த பெண்மணியோட பேர் வந்து கலையரசி அப்படின்னு. அந்த கலையரசிங்கிற வாழையை இந்த தடவை போன போது சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சது. இந்த கலையரசிங்கிறவா வந்து அவள் ஊருக்கு அடுத்து பக்கத்தில் இருக்கிற ஊர் தான் விஜயமங்கைன்னு, அதாவது அர்ஜுனனுக்கு பாசுபத அஸ்திரம் கொடுத்த ஸ்தலமாக அந்த விஜயமங்கைங்கிறது. அந்த ஊருக்கு தான் இங்கேருந்து பிரதோஷத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கா. ஆனால் அவளுக்கு நம்ம ஊர்லேயே இந்த பிரதோஷம் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி மனசில் தோணி ஈசனோட அருளால் பிரதோஷம் ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் என்றைக்குமே நிறைய எதிர்ப்புகளை சந்தித்து சமாளித்து அதுகளை அந்த தடைகள் எல்லாத்தையும் நீக்கி வர்றதுங்கிறது பெண்களாக பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்படியான இந்த நாரி சக்தி, இந்த பெண் தன் யார் என்ன எதிர்ப்பு சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு 48 பிரதோஷம் தொடர்ந்து இந்த சுவாமிக்கு செஞ்சுட்டே வந்திருந்திருக்கா. அதுக்கப்புறமாவும் தன்னோட கை செலவில் ஒரு 15,000 ரூபாய் சொந்த பணத்தில் எடுத்து சுவாமிக்கு ஒரு தகர கொட்டகைன்னு ஒன்று போட்டிருந்திருக்கா. அதுக்கப்புறமா தன்னோட முயற்சினால் நிறையா பேர்கிட்ட போய் யாசகம் கேட்டு எப்படியாவது இந்த சுவாமிக்கு ஒரு நிலத்தை வாங்கணும், அங்கே வந்து ஒரு பூமியில் ஒரு கோவில் கட்டணும், பூஜை போடணும்னு சொல்லி எத்தனையோ பேரை கேட்டு செஞ்சிருக்கா. செய்ய ஆரம்பித்தோடனே அதுக்கப்புறமாவும் இந்த மாதிரிலாம் செய்யும்போது எதிர்ப்புகள், ஒத்துழைப்பு கிடைக்கிறத விட எதிர்ப்புகள்ங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. அதுவும் நல்ல காரியத்துக்கு தடை சொல்கிறதுக்கு நிறையா பேர் இருப்பாள். அந்த மாதிரி இவாளுக்கும் நிறைய தடைகள் ஏற்பட்டிருந்திருக்கு. அப்போது தடைகள் ஏற்பட்ட போது இவ வந்து கொஞ்ச காலத்துக்கு எல்லா வேலையும் அப்படியே நின்று போயிருந்திருக்கு. ஆரம்பித்தது ஆரம்பித்தபடி அப்படியே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா அதெல்லாம் தொடரணும் எப்படியாவதுன்ட்டு இவாளுக்கு கல்யாணம் பண்ணிக்கவே இல்லை. தன்னோட அப்பா அம்மா பண்ணி போட்ட நகைகளை கொண்டு போய் விற்றுருக்கா. விற்றுட்டு தன்னால் முடிஞ்சதை திருப்பி இந்த திருப்பணியை செய்ய ஆரம்பிச்சிருக்கா. செய்ய ஆரம்பிச்சிட்டு ஒரு கட்டத்தில் பவானியை சேர்ந்த தியாகராஜன் ஐயா அவரையும் சோழபுரம் கண்ணன் அப்படிங்கிறவாளையும் போய் உதவி கேட்டிருக்கா. அவள் உதவி கேட்டோன்ன அவளோட ஒத்துழைப்பினாலையும் உதவினாலையும் இந்த கோவில் வந்து கட்டப்பட்டு சின்ன கோவில், அதாவது ஒரு மண்டபம், அந்த ஒரே மண்டபத்தில் நின்றுண்டேல்னாக்க நீங்கள் ஈசனையும் அம்பாளையும் பார்க்கலாம். ஈசன் கிழக்க பார்த்துருக்கார், அம்பாள் தெற்க பார்த்துருக்கா. அவளுக்கு முன்னாடி நந்தி பகவான் சின்னதாக தான் இருக்குது. ஒரு லிங்கோத்பவ, இது ஒரு தட்சிணாமூர்த்தி இருக்க. இவா வந்து இப்படி கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கு வந்து போன வருஷம் ஜூன் மாதம், அதாவது 2023 ஜூன் மாதம் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த கும்பாபிஷேகத்துக்கும் தன்னோட கை செலவுனால தன்னோட பொருள் செலவுனாலேயே கிட்டத்தட்ட 1000 பேருக்கு அன்னதானம் போட்டாலாம் இந்த கலையரசிங்கிறவா. இங்கே இருக்கிற சுவாமியோட பேர் என்னன்னாக்கா நாகநாதேஸ்வரர். இந்த சுவாமி பேரில் நாகநாதன் சொன்னதுனாலேயோ என்னமோ தெரியல, இன்றைக்கும் நிறைய நாகங்கள் ஏறி விளையாடி நாகங்களோட தோலை உரித்து போட்டுட்டு போகிறத பார்க்க முடியறதான். அதே மாதிரி அம்பாளோட பேர் வந்து குன்றாமுலை அம்மன். இந்த அம்மனை வேண்டிண்டே இந்த பக்கத்தில் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாம் ஏற்பட்டிருக்கான். இந்த சுவாமியை பார்த்தோம்னாக்க பெரிய பானம், பெரிய பானத்தோட காட்சியளிக்கிறார். அந்த பானத்தை பற்றி சொல்லும்போது அந்த கலையரசிங்கிறவா சொன்னால், எந்த அளவுக்கு மேலே நமக்கு பானம் தெரியறதோ அதே அளவுக்கு கீழ் வரைக்கும் பானம் போயிருக்கு அப்படின்னும் சொல்லப்பட்டது. இந்த அம்பாள் வந்து ஒரு தாய் மாதிரி இருந்து இந்த ஊரையே காப்பாற்றி வரம் கொடுத்து எல்லார் வீட்லேயும் பால் பொங்கி சந்தோஷத்தையும் தழைக்க வச்சுன்னு இருக்கா. அதனால் தாயாக வரம் கொடுக்கறதுனாலையும் இந்த ஊருக்கு தாய் வரம் கொடுக்கின்றங்கிறது தாவரங்குடி அப்படின்னு ஆயிர்த்தோ அப்படின்னு கடம்பூர் விஜய் அவர்கள் எழுதியிருக்கார். அதே மாதிரி இந்த சுவாமிக்கும் அம்பாளுக்கும் பேர் எப்படி வச்சிருக்கான்னாக்க, சுவடி போய் பார்த்து அந்த சுவடியில் சுவாமி கிட்ட உத்தரவு கேட்டு அந்த பிரஷ்னம் பார்க்குற மாதிரி பார்த்து அதுக்கப்புறம்தான் இந்த பேர் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. சுவாமிக்கு ஒரு பக்கத்தில் பார்த்தேன்னா ஒரு குட்டியாக பிள்ளையார், அவருக்கு வந்து கல்யாண பிள்ளையார்னு பேர். இன்னொரு பக்கம் முருகர் இருக்கார். அதே மாதிரி சுவாமிக்கு முன்னாடி நந்தி வந்து பழைய நந்தி வைக்கல, பழைய நந்தியில் சின்ன பின்னம் ஏற்பட்டிருக்குன்னு புதுசாக ஒரு நந்தி வச்சுருக்கா. அந்த நந்தி இப்போ நான் போன போதும் பார்த்தேன்னாக்க ஓலை குடிசையில் தான் போட்டிருக்கா. வெயில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஓலை குடிசை போட்டிருக்கா. கூடிய சீக்கிரம் அந்த இடத்துலையும் ஒரு நந்தி மண்டபம் கட்டணும் அப்படிங்கிறது கலையரசியோட விருப்பம் மட்டும் இல்லை, என்னோட ஆசையாகவும் இருந்துருக்கு. அதுக்கு இறைவன் தான் வழி கொடுக்கணும். அதே மாதிரி பார்த்தேன்னா அந்த நந்திக்கு பக்கத்துலேயே கீழே அந்த பழைய தட்சிணாமூர்த்தியும் அந்த பழைய நந்தியும் அப்படியே வச்சிருக்கா. அந்த தட்சிணாமூர்த்திக்கும் ஒரு சின்ன பின்னம்தான் ஆயிருக்கு. அதை கூட யாராவது சிற்பிகள் நல்ல கைவேலை தெரிஞ்சவா அதை கூட சரி பண்ணிடலாம். ஏன்னா அத்தனை அழகான தட்சிணாமூர்த்தி, அப்படி பண்ணி வைக்கலாமான்னாக்க அது வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இப்போது கோவிலும் கட்டியாச்சு, குடமுழுக்கும் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இந்த சுற்றி வர இருக்கிற இந்த பழசாக இருந்தது இல்லையா ஒரு ஆலமரம், அது சுவாமிக்கு தான் இடம் கிடச்சிருத்தே, இனிமேல் நம்ம ஏன் இருந்து சுவாமிக்கு இடம் கொடுக்கணும், நம்மளோட தேவை பூர்த்தி ஆகிடுத்துன்னு தன்னை தானே நினச்சிண்டு ஜீவன் முக்தி அடைஞ்சிருது அந்த ஆலமரம். அதனால் சுற்றி வர இப்போ கோவிலை சுற்றி சின்ன சுற்றுச்செவர் ஒன்று பாதி போட்டுருக்கா. இன்னும் நிறையா போடணும், செலவுகள் இருக்குது. ஒரு மடப்பள்ளி ஒன்று கட்டியிருக்கா. அந்த மடப்பள்ளி அவ்வளோ அழகாக இருக்குது. நான் போனபோது அத்தனை அழகாக, சின்ன மடப்பள்ளியாக இருந்தாலும் அத்தனை அழகாக தூய்மையாக இருந்தது. என்கிட்ட அவ கலையரசிங்கிறவா சொட்டா, நீங்கள் அடுத்த தடவை வரும்போது ஹோட்டல்லெல்லாம் தங்க வேண்டாம், இந்த மடப்பள்ளியிலேயே தங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிஜமாகவே அன்புக்கு எப்படி பதில் சொல்கிறதுன்னு தெரியல. அத்தனை அன்போடு நமக்கு சொன்னா. இந்த கோவிலில் இன்னும் ஒன்று நான் இப்போ போன போது நடந்த விஷயங்கள் ரெண்டு சொல்கிறேன். ஒன்று வந்து அம்பாளுக்கு நேர ஏற்ற மாதிரி நால்வரில் ஒருத்தரோட விக்கிரகம் கிடச்சிருக்கு. அது டக்குன்னு பார்த்தாக்க ஆதிசங்கரர் மாதிரி கண்ணுக்கு தெரிஞ்சுது. ஆனால் அந்த கலையரசிங்கிறவா சொன்னால், இல்லை இது நால்வரில் ஒருத்தர் அப்படின்னு சொன்னா. அப்போ அது அப்பரா இருக்கலாம். கையிலன்னா அந்த உழவாரப்பணி மாதிரி தண்டம் மாதிரி வச்சுன்னு இருக்கிறத பார்க்கும்போது அப்பரா இருக்கலாம். அது தவிர பின்னாடி கொஞ்சம் நிறையா மண் கொட்டி கிடக்கு. அந்த மண்ணுக்குள்ளேந்தான் இந்த விக்கிரகம் கிடச்சது. இன்னும் இந்த மண்ணுக்குள்ளே விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி கலையரசிங்கிறவா ரொம்ப அதாவது கண்டிப்பாக இருக்குது, இங்கே தான் இருக்குது, இன்னும் நிறையா விக்கிரகங்கள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறா. அவளோட தொலைபேசி எண் வந்துட்டு 9629875094. இன்னும் ஒரு தடவை சொல்கிறேன், 9629875094. எப்படியாவது இந்த நந்திக்கு ஒரு மண்டபம் அமைக்கணும். அதோடு சேர்த்து சுற்றுச்சவரை வந்து கொஞ்சம் கூட பெரிய அளவாக எடுத்தால் தான் நல்லா இருக்கும், அமைஞ்சு வரும் அப்படின்னு நினைக்கிறா. இந்த கலையரசிங்கிறவாளுக்கு இறைவனோட அருள் வாக்கும் கிடைக்கிறது. அப்போ அந்த இறைவனோட இதனால் அங்கேயே தெய்வத்தோடையே தங்கி இருந்து இறைப்பணியை செஞ்சின்னு இருக்கா. நான் போன நேரம் வானத்தில் ஒரு கருடன் வந்தது. சாதாரணமாக கும்பாபிஷேகம் நடக்கிற இடத்துல தான் கருடன் வருவான்னு சொல்லுவாள். ஆனால் அந்த கோவிலில் நான் இருந்த ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்து கலையரசி அவர்களோட பேசின்னு இருந்தேன். அப்போது முழுக்க முழுக்க கருடன் அங்கேயே சுற்றிகிட்டே இருந்தது. நாங்கள் கிளம்பி பக்கத்தில் இருக்கிற இன்னும் ஒரு காளி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி தான் கருடன் கண்ணை விட்டு மறைஞ்சது. அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. இறைவனோட அருள் பரிபூர்ணமாக அந்த இடத்துல இருக்குங்கிறதுக்கு இந்த ஸ்தலத்துக்கு போன போது கருடன் வந்து காட்சி கொடுத்தது. என்னோட மனசில் அன்னைக்கு தான் கும்பாபிஷேகம் ஆனது அப்படிங்கிறத நான் ஐதீகமாக எடுத்துட்டேன். யாருக்கெல்லாம் சுவாமி மலை வரைக்கும் போகிற சந்தர்ப்பம் கிடைக்கிறதோ அங்கேருந்து ரொம்ப பக்கம்தான், ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது இந்த கோவில். கண்டிப்பாக இப்படியான பழமையான கோவிலில் தனி ஒரு ஆளாக ஒரு பெண்மணியாக இருந்து பெண் சொல்லி அவளை தாழ்த்தி சொல்கிறதுக்கு இல்லை, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொன்னா, அப்படி ஒரு பெண் நினச்சி ஒரு கோவிலை உருவாக்கி இருக்கான்னா இவாள்லாம் கலியுகத்தில் இருக்கிற செம்பியன் மாதேவி அப்படி தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி அவள் எல்லார்கிட்டேயும் யாசகம் எடுத்து கட்டியிருக்கிற கோவிலை போய் பார்த்து நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. நமஸ்காரம்.